வணக்கம் நேயர்களே, பொன்ராஜ் மீடியாவின் அன்பு வணக்கங்கள். மேட்டூரிலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கிராமம் செட்டிப்பட்டி. இது ஒரு மலை கிராமமாகும். இந்த கிராமத்தை ஒட்டியுள்ள வனப்பகுதியின் வழியே காவிரி ஆறு ஓடுவது கண்கொள்ளா காட்சி. இந்த வனப்பகுதியை கடந்து சென்றால் காவிரி ஆறு மேட்டூர் அணையை அடையும் காட்சியை காணலாம். இந்த பாதை கரடுமுரடாக இருப்பதால் கடந்து செல்வது மிகவும் கடினம். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் காட்டு பூனைகள், காட்டு பன்றிகள் நிறைய இருக்கின்றன. இந்த மலைப்பகுதியில் மருத்துவ குணமுள்ள செடிகளும் பலவிதமான காய்களும் இங்கு கிடைக்கின்றன. அரப்பு செடிகளும் சுண்டை செடிகளும் ஏராளமாய் இங்கு உள்ளன. இந்த பாதையை கடந்து செல்லும் பொழுது பாதையின் வலதுபுறத்தில் இங்குள்ள விவசாயிகள் விவசாயத்தை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக தக்காளி, வெண்டை, கத்தரி, மிளகாய் போன்ற செடிகளை அதிகமாக இங்கு பார்க்க முடிகிறது. இந்த காவிரி ஆற்றங்கரையில் முதலில் நம் கண்களுக்கு தெரிவது ஒரு சிறிய கோவில் ஒன்று. வேல்களுடன் இருக்கும் இந்த தெய்வத்தை வழிபட்ட பிறகு மீன் பிடிக்க மக்கள் ஆற்றுக்குள் செல்கின்றனர். இந்த மலையின் நிழல் நீரில் பட்டு ஜொலிக்கும் காட்சி. கரையிலிருந்து சிறிது தூரம் நடந்து சென்ற பின்னர் வலையிட துவங்குகிறார்கள். தற்சமயம் கர்நாடகாவிலிருந்து நீர் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் கரையின் பகுதிகளில் அதிக பாசம் தென்படுகிறது. இங்கு மீன் பிடிப்பவர்கள் மீனின் தரத்திற்கேற்றவாறு வலையை பயன்படுத்துகிறார்கள். அரிஞ்சான், கெண்டை, ஆரல் மீனுக்கு ஏற்றபடி வலையை போடுகிறார்கள். இந்த பகுதியில் அரிஞ்சான் மீன் அதிகம் கிடைப்பதால் இவர்கள் தற்போது பயன்படுத்தும் வலை அரிஞ்சான் மீன் பிடிக்கும் வலை. இந்த பாறையின் இடுக்குகளில் ஆரல் மீன் அதிகம் இருக்கும் என சொல்கிறார்கள். வலையை நான்கு பக்கமும் போட்ட பிறகு ஆற்று நீரை கலக்கி வலையின் பக்கம் செல்லுமாறு செய்கிறார்கள். அப்போது மீன்கள் வலையின் பக்கம் சென்று சுலபமாக மாட்டிக்கொள்ளும். பின்னர் சிறிது நேரம் காத்திருந்து வலையை எடுக்கிறார்கள். பரிசலை பயன்படுத்தி மக்கள் ஆற்றில் அதிக தூரம் சென்றும் மீன் பிடிக்கும் தொழிலில் ஈடுபடுகிறார்கள்.
அதிகபட்சமாக இங்கு மீன் பிடிப்பவர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே வலையை ஆற்றில் விட்டு மீனை பிடித்து வருகிறார்கள். இந்த நண்பர்கள் பிடித்திருக்கும் மீன் ஏறக்குறைய 3 கிலோ வரை இருக்கும் என எதிர்பார்க்கலாம். இந்த வலையில் உயிருடன் இருக்கும் மீன்கள் அனைத்துமே அரிஞ்சான் மீன்களாகவே இருக்கிறது. இந்த அரிஞ்சான் மீன்களை பொறுத்தவரை உடனடியாக கழுவி சுத்தம் செய்துவிட வேண்டும்.
அரைஞ்சான போட்டு அங்கே கடைக்கிட்ட தேய்ச்சிருக்காங்க போல. இந்த ஆறால
இல்லையென்றால் விரைவில் கெட்டுவிடும்.
ஆறால் ஒரு டைம் கடைக்கிட்ட ரோட்டில்
ஆறால் மீன் பிடிப்பவர்கள் இரவில் வலைகளை பாறைகளின் இடுக்குகளில் போட்டுவிட்டு காலையில் வந்து வலையை எடுக்கிறார்கள்.
ரோட்டில் போட்டு அரைச்சி தேய்ச்சி கிடந்த கடைக்கிட்ட வச்சு இது வெயிலில் ரோட்டில் போட்டு அங்கே.
பெரும்பாலும் அந்த நேரங்களில் அதிகமான ஆறால் மீன்கள் வலையில் மாட்டிக்கொள்கின்றன. அரிஞ்சான் மீனில் ஒமேகா 3 அமிலங்கள் அதிகம் இருப்பதால் இது மிகவும் சத்துள்ள மீனாக கருதப்படுகிறது. தர வகைகளில் இது இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் விலை குறைவான சத்துள்ள மீனாக உள்ளது. மனிதனின் இதயத்திற்கும் மூளை செயல்பாட்டிற்கும் மிகவும் உகந்ததாக உள்ளதால் இந்த மீனை தாராளமாக நாம் பயன்படுத்தலாம். அரைஞ்சான் மீனை வறுவல் செய்தாலும் குழம்பு வைத்தாலும் அதிக சுவை தரும். தற்சமயம் காவிரி ஆற்றில் முதல் தர மீன்களாகிய ரோகு, கட்லாவை விட இந்த அரைஞ்சான் மீன்கள் அதிகம் கிடைப்பதால் வியாபாரிகள் இதை அதிகம் வாங்கி செல்கிறார்கள். அடுத்ததாக இங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெட்டுக்கல் என்ற இடத்தை பற்றி பார்ப்போம். இந்த மெட்டுக்கல் பகுதி 1990களில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரள மாநில மக்களாலும் அங்குள்ள காவல்துறையினராலும் பேசப்பட்ட ஒரு பகுதியாகும். காரணம், அந்த சமயங்களில் 3 மாநில காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த வீரப்பன் அவர்கள் இந்த இடத்திற்கு வந்து சென்றதாக கூறுகிறார்கள். செட்டிப்பட்டியிலுள்ள மெட்டுக்கல் என்ற இடம் வனப்பகுதியாக உள்ளதால் வீரப்பன் தனது கூட்டாளிகளுடன் நிறைய நாட்கள் இங்கு தங்கியிருந்ததாகவும் மக்கள் சொல்கிறார்கள். இங்குள்ள முனியப்பன் கோவில் மிகவும் புகழ்பெற்ற சக்தி வாய்ந்த கோவிலாகும். ஆடி 18 அன்று மக்கள் இந்த கோவிலில் வெகு விமர்சையாக விழாவை கொண்டாடுகிறார்கள். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் வீரப்பன் இந்த கோவிலுக்கு நடு இரவில் வந்து வழிபட்டு சென்றதாகவும் மக்கள் சொல்கிறார்கள். இந்த முனியப்பன் கோவிலை ஒட்டிதான் காவிரி ஆறு ஓடுகிறது. இந்த இடம் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் அதிக அளவில் இங்கு கூடுகிறார்கள். இங்குள்ள கோவிலையும் இந்த காவிரி ஆற்றையும் பார்ப்பதற்காக வந்து செல்கிறார்கள்.
இந்த மெட்டுக்கல் பகுதிக்கு வருவதற்கு மேட்டூரிலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. பைக் மற்றும் கார்களிலும் அதிகளவில் மக்கள் இங்கு வந்து செல்கிறார்கள். இது போன்ற நிகழ்வுகளை இனிவரும் பதிவுகளில் காண்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.